Hi friends, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா சேலம் மாவட்டம் மேச்சேரி ஆட்டு சந்தை. சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரந்தோறும் புதன்கிழமை சந்தை. சந்தை இன்றைக்கி நல்லா சரியான கூட்டம், நிறைய கடாவும் வந்திருந்தது. சேலம் கருப்பு, சேலம் கருப்புக்கு ஃபேமஸான சந்தை. இந்த சந்தையில் வந்துட்டுனா கருப்பாடு வேணுங்கிறவங்க சந்தைக்கு கண்டிப்பாக வந்துடலாம். செம்மறி கடா குட்டி வளர்ப்புக்கு சூப்பரான குட்டிங்க. எல்லாமே கடா குட்டி தான், பெட்டை குட்டி இல்லை. நாலாயிரரூபா ஐயாயிரரூபா இந்த மாதிரி. சுத்த கருப்பு, கோயிலுக்கு ஆகிற மாதிரி கடா இது. செம்மறி கடாக்கள் ஒரு கடா இருபது ரூபா பதினெட்டு ரூபா அந்த மாதிரி விலை சொல்கிறாங்க. பார்த்து அனுசரித்து கொடுக்குறாங்க. சுத்த கருப்பில் கடா வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த சந்தைக்கு வரலாம். சந்தைக்கு வந்து நல்ல பெரிய செம்மறி கடாக்கள் ரெண்டு. விலைவாசி முன்ன பின்ன சொல்கிறாங்க, அனுசரித்து கொடுக்குறாங்க. கோயிலுக்கு கடா வாங்குறவங்க கண்டிப்பாக சுத்த கருப்பு ஆடு வேணும்னா இந்த சந்தைக்கு கண்டிப்பாக வரலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு என்ன பட்ஜெட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி கடாக்களே இருக்குது. ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா அந்த மாதிரி பட்ஜெட்லேயே எடுத்துக்கலாம். அஞ்சு ரூபா நாலு ரூபா அந்த பட்ஜெட்டுக்கும் கடா குட்டியும் வளர்ப்பு குட்டியும் இருக்குது. நல்ல பெரிய சைஸில் வேணும், கோயிலுக்கு வேணும் அப்படின்னா அங்கே வந்து எடுத்துக்கலாம். இது நல்ல அடி இருசல் செம்மறி கடா, நல்ல தோரணையான கடா, நல்லா இருக்குது. முப்பது ரூபா முப்பது ரூபா சொன்னாங்க. செம்மறி கடா அந்த கறி கடைக்கு இருக்கிறவங்க கண்டிப்பாக நிறைய பேர் வராங்கங்க. வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு செம்மறி ஆட்டு குட்டி எடுக்கிறதுனாலும் இங்கே வராங்க. நல்லாயிருக்கு எல்லா குட்டியும். செம்மறி குட்டிங்க நல்லா ஜெஜாண்டிக்காக இருக்குது. அந்த கெட்டி வச்சுருக்க அழகே சூப்பராக இருக்கும். இது நல்ல ஒரிஜினல் மேச்சேரி, நல்ல கலர் தரமானது. நல்ல நல்ல குட்டிலாம் வருது. வளர்ப்புக்கு வாங்குறவங்க, கோயிலுக்கு வாங்குறவங்க கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்து எடுத்துக்கலாம். எல்லாம் கறிக்கு தான். இதெல்லாம் நல்லா பெட்டை பெட்டை குட்டிகள், பிறவு குட்டி தான்.
இந்த சேலம் கருப்புங்கிறதுக்கு உண்டான மதிப்பு வந்தீங்கன்னா தான் தெரியும். சந்தையை வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், அனுசரிச்சும் கொடுக்குறாங்க. ஆமாம், வளர்ப்புக்கு கருப்பு குட்டி வேணும், சுத்த கருப்பில் கடா குட்டி வேணும் வளர்ப்புக்கு வேணுனாலும் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கலாங்க. இந்த குட்டிலாம் பார்த்திங்கன்னா எட்டு ரூபாவில் எட்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பார்த்து நம்ம பேசி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு எட்டு ரூபா ஏழு ரூபா அந்த தரத்தில் உள்ள குட்டிங்க. எல்லா சைஸில் எல்லா சைஸ்லேயும் கருப்பு குட்டி வாங்கணும், எல்லா சைஸ்லையும் வாங்கிக்கலாம். பெட்டை குட்டி, கடா குட்டி, வளர்ப்பு குட்டி எல்லாமே. இந்த குட்டிலாம் வாங்கினா கோயிலுக்கெல்லாம் ஆகும். ஆமாம், சந்தையில் ஒரு ஜெய்ஜாண்டியாக இருந்த கருப்பு சுத்த கருப்பில் உள்ள கடாக்கள் எல்லாமே இன்றைக்கி அந்த வார சந்தையில் பார்த்தது நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ஆனால் பால்குடி குட்டிங்க. சேலம் மாவட்டத்தில் உங்களோட வளர்ப்பு பொருள் எது இருந்தால் சொல்லுங்கள், நான் வீடியோ போடலாம். கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நல்லா வளர்ப்பு குட்டிங்க. கோயிலுக்கு எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக மெயின் சுத்த கருப்பில் எடுக்கணும்னா நம்ம மேச்சேரி சந்தையை வந்து விசிட் பண்ணுங்கள். செம்மறி கடாவும் நல்லா பெரிய பெரிய கடாவும் வருது. இன்றைக்கி இந்த கடைசி வீடியோ எண்டில் ஒரு கடா வரும். அந்த கடா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரரூவா ஃபைனலில் அது முடிஞ்சிருக்கு. நல்ல அழகான கடா, நல்ல உருவம் தோரணை எல்லாம் சூப்பரான கடாக்கள். கடைசி எண்டில் வரும் அந்த வீடியோ பாருங்கள். இது ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது கடைசி வெளியே வரும்போது எடுத்த வீடியோ. நல்ல ஒரு தோரணையான அழகு கோயிலுக்கு, இல்லை பக்ரீத்துக்குனாலும் சூப்பராக இருக்குது. இது வந்து மொட்டை தான், ஆனால் ஹைட்டு சரியான ஹைட்டு, நல்ல தோரணையான ஹைட்டான கொம்பு மட்டும் கிடையாது. நல்ல உயரமான கடை. இந்த கடை அவ்வளோ ஒரு கலரு, நல்ல ஒரு மினுமினுப்பான கலரு, நல்லா இருந்துச்சு. வாங்க, உங்களுக்கு தேவை இருந்தால் கண்டிப்பாக வந்து சந்தையை விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பக்ரீத்துக்கு இந்த கடைலாம் பக்ரீத்தில் இருந்துச்சுன்னா நல்லா விலைக்கு போகும். இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க. எவ்வளோக்கு முடிஞ்சு முடிஞ்சதுன்னு தெரில. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க சந்தையில். இந்த கடாலே இந்த ஒரு கடா வந்து நல்ல ஒரு பொட்டுக்கடான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உள்ள கடாக்கள் மாதிரி இருந்துச்சு. ஆனால் மேச்சேரியில் கிராஸ் ஆனது தான்.
பக்ரீத்துக்கு விட்டுட்டு கல்யாணத்துக்காகவும் கடா செம்மறி கடா எடுக்கணும்னா அங்கே வந்தாங்கன்னா நல்ல சூப்பரான கடாக்கள் எடுத்துக்கலாம், கறிக்கலாம். இந்த கடா தான் அது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் பொருளை எதுவும் விற்பனைக்கு போடுறதா இருந்தாலும் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். RAJAHAJI PETS Tamil சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.